naam tamilar கட்சியை செயலிழக்க வைக்கணுங்கிறதுக்காக என்ஐஏ ரைடு விட்டாங்க, சின்னத்தை பறிச்சுக்கிட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி சாராய கடைகளை மூடுறன்னு சொன்னவங்க சாராய கடையை அதிகப்படுத்தியிருக்காங்க. குறைந்த விலை நிறைந்த போதைன்னு சொல்லி வீரன் ஒரு புதிய சரக்கை கொண்டுட்டு வராங்க. நிச்சயமா வந்து இப்ப விஜய் வந்து ஒரு தூய தமிழரா அவரோடு வந்து கூட்டணி வைக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ரங்கராஜ் பாண்டே சொன்னார், புதுசா ஒரு சின்னத்துல நின்னு போன தடவை வாங்கின வாக்கை விட அதிகமா வாக்கிட்டான், அவன் தான் தமிழ்நாட்டை ஆள போற தலைவன். தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல தனிச்சு நின்னு ஓட்டு வங்கியை தன்மையப்படுத்தி மாநில அந்தஸ்து அந்த கட்சிக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா அது naam tamilar கட்சிக்கு தான் வந்து. அதனால அண்ணாமலை கருத்து, அண்ணாமலை பாராட்டு, அண்ணாமலை திட்டு, இது எதையுமே நாங்கள் வந்து கண்டுக்க மாட்டோம். அவர் ஒரு அரசியல் ஜோக்கர்.
aracheetram பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரு களஞ்சியம் அவர்களை சந்தித்து naam tamilar katchi பெற்றிருக்க வாக்குகள் குறித்து பேச போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
naam tamilar katchi கிட்டத்தட்ட ஒரு 8% மேலே இப்போ வந்து வாக்குகள் பெற்றுட்டாங்க. இந்த வாக்கு சதவீதம் வந்து உங்களுக்கு உண்மையிலே மகிழ்ச்சியை கொடுக்குதா? இந்த வாக்கு சதவீதம் எதை சொல்கிறது?
இல்லை, இந்த வாக்கு சதவீதம் வந்து நாங்கள் இந்த வாக்கை வந்து காசு கொடுத்து நாங்கள் வாங்கலை, கோழி பிரியாணி கொடுத்து குவார்டர் கொடுத்து நாங்கள் வாங்கலை, கூட்டணின்னு சொல்லிட்டு பல பேரை சேர்த்துக்கிட்டு போய் இதை வாங்கலை. நாங்கள் தனித்து நின்று கொள்கைகளை சொல்லி இந்த வாக்கை வந்து நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். இது என்ன பெரிய நம்பிக்கையை வந்து எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னால், 2026 உறுதியாக naam tamilar katchi வென்று ஆட்சி அதிகாரத்துக்கு போகும் அப்படிங்கிற பெரும் நம்பிக்கையை இது வந்து உருவாக்கியிருக்கு. நீங்கள் இது வரைக்கும் naam tamilar katchi நின்ன தேர்தல் எதுலேயுமே 1 லட்சம் வாக்குகளை நாங்கள் தொட்டதே இல்லை. ஆனால் இந்த தடவை கிட்டத்தட்ட 12 பேர் 1 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வந்து வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 பேருக்கு மேலே 75,000 வாக்குக்கு மேலே 90, 95, 97 இந்த மாதிரி வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ இது எங்களுக்கு எதை கொடுக்குதுன்னா பெரும் உற்சாகத்தை வந்து ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், naam tamilar katchi இதுவரைக்கும் தோல்வி அடையலை. அது ஒரு தேர்தலுக்கு ஒரு தேர்தல், ஒரு தேர்தலுக்கு ஒரு தேர்தல் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் வந்து போகுது. எங்களை பொறுத்தளவில் நாங்கள் படிப்படியாக வளர்றதை நாங்கள் வந்து விரும்புகிறோம். அப்படி வந்து 1.5, 3, 4, 4, 4, 4% வாக்கு, அப்புறம் 7% வாக்கு, இப்போ வந்து 8.22 அப்படிங்கிறது இருக்குல்ல, இது சரியான வளர்ச்சி பாதை அப்படின்னு நாங்கள் வந்து கருதுகிறோம். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக வந்து நாங்கள் வந்து வெற்றி அடைவோம்.
இப்போ கடந்த தேர்தலில் வந்து 7% வாங்கினதுக்கு பிறகு வந்து சமீபத்தில் வந்து சுபவீர பாண்டியன் மற்றும் திராவிட இயக்க ஆதரவாளர்கள் யூடியூப் ப்ரொடியூசர்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க இவ்வளவு ஓட்டு ஏற்கனவே வாங்கின 7% விட கூடுதலா உங்களால வாங்க முடியாது, நான் சவால் விடுறேன்னு சொல்லி தான் நிறைய பேசியிருந்தாங்க. இந்த சவாலை வந்து நீங்க முறியடிச்சிட்டீங்க. naam tamilar katchi எப்படி குறைச்சி மதிப்பிடுறது இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இன்னும் சில யூடியூபர்ஸ் வந்து என்ன கணிச்சாங்க அப்படின்னா, naam tamilar katchi இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2% வாக்கு தான் வாங்குவோம், அது வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை அடையும் அது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசினாங்க. பொது வெளிகளில் உட்காந்துட்டு பேசினாங்க. பட் நாங்கள் அதெல்லாம் வந்து பெருசாக வந்து நாங்கள் கணக்கில் எடுத்துக்கல. ஏன்னா இந்த கருத்து கணிப்புகள் என்பது அது எல்லாமே வந்து ஒரு செட்டப்பு, காசு தான் அதெல்லாம் உருவாக்குது. அப்போ naam tamilar கட்சியை ஊனப்படுத்தணும், naam tamilar கட்சியில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை பலகீனப்படுத்தணும், ஒரு சைக்காலஜிக்கலாக அவர்களை வந்து சிந்திக்க விடாமல் செய்யணும், செயல்பட விடாமல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது இந்த கருத்து கணிப்புகளுடைய நோக்கம். naam tamilar கட்சியை வந்து செயலிழக்க வைக்கணுங்கிறதுக்காக என்ஐஏ ரைடு விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னத்தை பறிச்சுக்கிட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் naam tamilar katchi தம்பி தங்கைகள் களத்தில் வந்து அவங்க நின்று இருக்காங்க. அதனால அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, சின்னத்தை பிடுங்கிட்டோம், அதனால naam tamilar katchi அவ்வளவு வாக்கு வாங்காது, நம்ம வந்து என்ஐஏ ரைடு விட்டு தம்பிகளெல்லாம் மிரட்டிட்டோம், அதனால naam tamilar katchi அவ்வளவு வாங்காது, சீமானுக்கு மேல வந்து நம்ம சேற்றை வாரி இறைத்து பெண் குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன் வச்சு சீமானை நம்ம அசிங்கப்படுத்திட்டோம், சீமானை நம்ம பப்ளிக்ல வந்து ஒரு இதை வந்து அம்பலப்படுத்திட்டோம், அதனால வந்து மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்லாம் வந்து கணிச்சு தான் இந்த மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் இது எவ்வளவு பெரிய அபத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கு வந்து நிரூபணமாயிருக்கு. மக்கள் வந்து அதை வந்து மிக எளிமையாக புரிய வச்சிருக்காங்க. naam tamilar katchi 2% வாக்கு வாங்கினானுங்க, ஆனால் 2% வாக்கு அது கூட வாங்கியிருக்கு. புரியுதா நான் சொல்றது? அதனால naam tamilar katchi மேல பொறாமப்பட்டு எங்களுடைய உழைப்பின் மீது அவர்களுக்கு எரிச்சல் ஏற்பட்டு நாங்கள் வந்து கடுமையாக விமர்சனங்களை முன்வைக்கிறோம், அதை எதிர்கொள்ள முடியாம இப்படியெல்லாம் வந்து அவங்க பேசுறாங்க. இப்போ நாங்கள் வந்து விலைவாசி உயர்வு தமிழ்நாட்டில் பயங்கரமாக இருக்குது. சாராய கடைகளை மூடுறன்னு சொன்னவங்க சாராய கடையை அதிகப்படுத்தியிருக்காங்க. குறைந்த விலை நிறைந்த போதைன்னு சொல்லி வீரன் ஒரு சரக்கு, புதிய சரக்கை கொண்டுட்டு வராங்க. போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடு சுத்தமாக வந்து மாறி போச்சு. புரியுதுங்க உங்களுக்கு? இப்படி கடுமையாக பரந்தூர் விமான நிலையத்துக்கு விவசாய நிலங்களெல்லாம் எடுக்கிறேன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 8 வழிச்சாலைக்கு எதிராக போராடினாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே நாள் குறித்து 8 வழிச்சாலை வைக்கிறேங்கிறாங்க. கரண்ட் பில்லு வந்து பல மடங்கு வந்து உயருது. இந்த இப்போ திரும்ப உயர்த்த போறாங்களாம் கரண்ட் பில்லை.
புரியுதுங்களா? எரிவாயு உருளை கேஸ் வந்து இன்னைக்கு வந்து அதிகமாயிட்டு போகுது, பெட்ரோல் டீசல் விலை அதிகமாயிட்டு போகுது. இது எதையுமே வந்து அவங்க கண்டுக்கவே கண்டுக்கல. மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் காசு கொடுத்தா போதும் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. புரியுதுங்களா? இன்னமும் ஒரு ஈனத்தனமான நிலை தான் அவங்களுக்கு இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொதுக்கூட்டம் போடுறதுன்னா காசு கொடுத்து, பிரியாணி கொடுத்து, குவார்டர் கொடுத்து, டாடா ஏசியில ஆள்களை கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இன்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அது கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி, இவங்களுக்கெல்லாம் நிலைமை இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனா ஆயிரக்கணக்கான பேர் தன்னெழுச்சியா எழுந்து வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்து ஒரு தலைவர் பேசுறதை கேட்குறாங்கன்னா அது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பேசுறது தான் இன்னைக்கு வந்து கேட்குறாங்க. அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவா தெரியுது யார் இது. இது வந்துங்க இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க தான் எங்களுடைய பிரதம மந்திரி அப்படின்னு நாங்கள் யாரையுமே முன்னிறுத்தலை. புரியுதுங்க உங்களுக்கு? நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக போனோம்னா இந்திய நாடாளுமன்றத்தில் தமிழர்களுக்கான உரிமைகளுக்காக நாங்கள் போராடுவோம், தமிழகம் இழந்திருக்கிற உரிமைகளை மீட்பதற்கு நாங்கள் வந்து போராடுவோம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து களத்தில் வந்து மக்களுக்கு சொல்லி நம்ம நின்னோம். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்திய நாடாளுமன்றம் ஒதுக்கி கொடுக்குற பல கோடி ரூபாய் பணத்தை வச்சு நாங்கள் சரி செய்வோம். இப்படி தான் நாங்கள் மக்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்தோம். புரியுதுங்களா? ஆனால் சட்டமன்ற அரசியல் என்பது வேறு. 234 தொகுதியிலையும் naam tamilar கட்சியினுடைய வேட்பாளர்கள் நிறுத்தப்பட போறாங்க. 234 தொகுதியிலையும் நாங்கள் வெல்லுவோம். அந்த நம்பிக்கையோட தான் இன்னைக்கு நம்ம வந்து நிற்கிறோம்.
இப்ப வரப்போற சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜயோட கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னுலாம் சொல்றாங்க, பேசிக்கிறாங்க.
இல்லை, அது நிச்சயமா வந்து இப்போ விஜய் வந்து ஒரு தூய தமிழரா அவரோடு வந்து கூட்டணி வைக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க, naam tamilar katchi கூட்டணிக்கு எதிரான கட்சி கிடையாது. ஆனால் கூட்டணி வைக்கிறதுக்கு இருக்கிற நிபந்தனை என்னன்னா, தேசிய கட்சிகளோடு கூட்டணி வைக்க மாட்டோம், திராவிட கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். புரியுதுங்களா? தமிழ் தேசிய கட்சிகளோட நாங்கள் வந்து கூட்டணி வைப்போம், வைக்க மாட்டோம்லாம் சொல்லவே இல்லை. அண்ணன் வேல்முருகன் வந்தால் கூட்டணியில் சேர்த்துக்குவோம், தனியரசு அண்ணன் வந்தால் கூட்டணியில் சேர்த்துக்குவோம், திருமாவளவன் அவர்கள் வந்தால் கூட்டணியில் சேர்த்துக்குவோம், ராமதாஸ் அவர்கள் வந்தால் கூட்டணியில் சேர்த்துக்குவோம், கருணாஸ் வந்தால் கூட்டணியில் சேர்த்துக்குவோம். ஆனால் என்ன ஒரே ஒரு நிபந்தனைன்னா, அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை தலைவராக ஏற்கணும், அவர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறத ஏற்று எங்கள் கொள்கைகளுக்கு எங்களுடைய நோக்கங்களை நீங்கள் உங்களுடைய நோக்கங்களாக ஏற்று நீங்கள் வந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து கூட்டணிக்கு வரமாட்டோம்லாம் வந்து சொல்லலைங்க. கூட்டணிக்கு நாங்களும் வருவோம். ஆனால் எங்க அண்ணன் செந்தமிழன் seeman தலைமையை நீங்க ஏற்கணுங்கிறது தான் எங்களுடைய நிபந்தனை. அந்த நிபந்தனையை ஏற்று தம்பி விஜய் அவர்கள் naam tamilar கட்சியோடு அவர் வந்து கூட்டணிக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னா நாங்கள் மகிழ்ச்சியா வந்து நாங்கள் அவரை வந்து வரவேற்போம். அவரோடு கூட்டணி வச்சு தேர்தல் களத்தை நாங்கள் எதிர்கொள்வோம்.
தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து சவால் விட்டுருந்தாரு.
எங்களை விட ஓட்டு கூட வாங்கிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சவால் விட்டுருந்தாரு. ஆனால் தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்து இப்போ நேற்று வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திரு seeman அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஏன் இப்போ ரொம்ப கடுமையாக சாடிக்கிட்டு இருந்த அண்ணாமலை அவர்கள் வந்து டக்குன்னு யூட்டன் எடுத்து இப்போ வாழ்த்தெல்லாம் சொல்றாரு?
இல்லை, இப்போ நீங்கள் அண்ணாமலையை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா he is not leader, is a manager. புரியுதுங்களா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டில் அதை நிர்வாகம் பண்ணுறதுக்காக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மேனேஜர். எந்த நிமிடமும் காதை பிடிச்சி தூக்கி வெளியில வீசிடும். புரியுதுங்களா? அப்ப அவர் வந்து அதை புரியாம, அது தெரியாம இவர் தான் என்னமோ தமிழ்நாட்டோட நிரந்தர தலைவர் மாதிரி அவர் பல நேரங்களில் வந்து பேசுறது நீ நகைச்சுவையா பலது மாறி இருக்கு. அப்படியான ஒரு நகைச்சுவை தான் naam tamilar கட்சிக்கு எதிராக வந்து அவர் வந்து பேசினது. 50% 25%லாம் பேசினார்ல, ஆஃபர்லாம் கொடுத்தாருல, அதெல்லாம் அந்த மாதிரியான நகைச்சுவை தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆஃபர்லாம் கொடுத்தாரு.
கள நிலவரம் என்ன, தமிழகத்தோட சூழல் என்னங்கிறது தெரியாது. நீ தனிச்சு நின்னைனா சிங்கிள் டிஜிட்ல தான் நீங்க வந்து ஓட்டு வாங்குவீங்க. எங்க இருக்கு உங்க கட்சி? பாரதிய ஜனதா கட்சி எங்கெங்க இருக்கு? உங்களோட கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கி நின்ன கட்சிகள் தான் இங்க அதிகம். நீங்க தைலாபுரத்துல போய் ஐயா ராமதாஸ் ஐயா கையை காலை பிடிச்சி அவருக்கு என்னென்ன தர்றீங்களோ, என்னென்ன வாக்கு கொடுத்து அந்த கூட்டணியில் அவர் வந்து சேர்ந்தாரோ தெரியல. இன்னைக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய அவமானமா போயிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இவ்வளவு பெரிய தோல்வியை எப்பவுமே அடைஞ்சதில்லை. அவ்வளவு பெரிய தோல்வியை, அவ்வளவு பெரிய அவமானத்தை இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான். அப்ப நல்ல முடிவை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால அண்ணாமலை அவர்கள் பேசுறது எல்லாமே வந்து நகைச்சுவையான பேச்சு. அவர் வந்து என்னமோ தான் வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவரா மக்கள்கிட்ட இருந்து எழுந்து மக்கள்கிட்ட போராடி மக்கள் போராட்டங்கள்ல கலந்து எழுந்து வந்த தலைவர் போல அவர் வந்து பேசுறார். ஆனால் அண்ணன் செந்தமிழன் seeman அப்படி இல்லை. சுழியத்திலிருந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தம்பி தங்கைகளை இணைச்சு சேர்த்து ஒரு பெரிய கருத்தியல் பரப்புரையை மேற்கொண்டு இன்னைக்கு வந்து தமிழகத்தின் மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியா அவர் வந்து எழுந்து நிற்கிறாரு. சும்மா அவரை போய் வம்பு கிழக்கிறது இவருடைய ஒரு கீழ்த்தரமான புத்தி என்னங்கிறது அண்ணன் seeman அவர்களை பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. நீங்க பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தின் மூணாவது பெரிய கட்சின்னு சொல்றாங்களே அப்படின்னு. எங்க தேர்தல் வரட்டும், ஜூன் 4 வந்து வரட்டும், அன்னைக்கு வந்து பார்ப்போம் யார் பெரிய கட்சின்னு பார்ப்போம், எங்களை விட ஒரு ஓட்டு கூட வாங்கிட்டு நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு அண்ணன் சொல்றாங்க. சொல்லிட்டு அதுல ஒரு அண்டர்லைன் பண்றாங்க. அது என்னது? தனிச்சு நின்று எங்களோட நீ ஒரு ஓட்டு கூட வாங்கிருங்கிறாங்க. இதே கேள்வியை அண்ணாமலைகிட்ட கேட்கும்போது அண்ணாமலை இதுக்கு அவரும் இதே மாதிரி ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு அந்த ஆள் என்ன பதில் சொன்னாரு? எதுக்கு நீங்க அந்த அம்மாவை எதுக்கு இழுத்தீங்க? இதுவா வந்து நேர்மை? இது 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 எதை காட்டுதுன்னா கத்துக்குட்டித்தனத்தை காட்டுது, பக்குவமின்மையை காட்டுது, பயிற்சி இல்லைங்கிறத தெளிவுபடுத்துது மக்களுக்கு. புரியுதா உங்களுக்கு? ஒரு தேசிய இந்தியாவை ஆண்டுட்டு இருக்க ஒரு கட்சியோட ஒரு மாநில தலைவருக்குள்ள பக்குவம் அவருக்கு இல்லை.
புரியுதுங்களா? ரோட்ல போற பொறுக்கிங்க பதில் சொல்ற மாதிரி பதில் சொல்றாரு. அப்ப அதனால நாங்க எப்பவுமே அண்ணாமலை அவர்கள் பேசுற எதையுமே நாங்க கவனத்தில் எடுத்துக்கிறது இல்லை. அதனால அவர் திட்டுனாலும் எங்களுக்கு ஒண்ணுதான், பாராட்டுனாலும் எங்களுக்கு ஒண்ணுதான். இவர் பாராட்டுறதுனால எங்களுக்கு ஒண்ணும் இங்க நடக்க போறதில்லை. அவர் ஒன்றும் அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கர்லாம் கிடையாது அவர் பாராட்டிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு. புரியுதா உங்களுக்கு? நம்ம ரங்கராஜ் பாண்டே வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. நீங்க சீமானுடைய சின்னத்தை நீங்க பறிச்சிட்டீங்க, இதை நான் கடுமையா வன்மையா கண்டிக்கிறேன். இதை இந்த நேரத்துல இந்த seeman புதுசா ஒரு சின்னத்துல நின்னு போன தடவை வாங்கின வாக்கை விட அதிகமா வாக்கிட்டான், அவன் தான் தமிழ்நாட்டை ஆள போற தலைவன் ரங்கராஜ் பாண்டே சொன்னார். இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு பெரிய வைரலா இருக்கு. இதுதான் பதில் அண்ணாமலைக்கு. புரியுதா உங்களுக்கு? சென்ற முறை வாங்கின வாக்கை விட இன்னைக்கு வந்து ஒரு 1.5% கூட வாங்கியிருக்காருங்க இப்போ. அப்ப நீங்க யாரு உண்மையான தலைவர் யோசிங்க. நீங்க என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சீங்க? கர்நாடகாவில் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்ககிட்ட எங்க சின்னத்தை புடுங்கி கொடுத்தீங்க. அது இது இது நேர்மையான செயல்பாடா? இது ஜனநாயக செயல்பாடா? நான் கேட்கிறேன். அப்போ பாரதிய ஜனதா கட்சி நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படுது. இதுவே ரொம்ப இழுக்கு. களத்துல விளையாட விட்டு நம்ம ஜெயிக்கணுங்க. அவன் காலை உடைச்சிட்டு நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லக்கூடாது. அப்படி நீங்க முயற்சி பண்ணுனீங்க. ஆனால் naam tamilar katchi இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா தமிழ்நாட்டில் வந்து மாறி இருக்கு. தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல தனிச்சு நின்று ஓட்டு வங்கியை தன்மையப்படுத்தி மாநில அந்தஸ்து அந்த கட்சிக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா அது naam tamilar கட்சிக்கு தான் வந்து கிடைச்சிருக்கு. அதனால இப்ப இன்னைக்கு வந்து விசிகாவுக்கு கூட அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஆனா அவங்க தனிச்சா நின்னாங்க இல்லையே. 11 கட்சி கூட்டணியில நிக்கிறீங்க. நீங்க வாங்கின வாக்குல வந்து திமுகவோட வாக்கு இருக்கு, உங்க கூட்டணி கட்சியினுடைய வாக்குகள்லாம் காங்கிரஸ் கட்சியோட வாக்கு இருக்கு. அதுல நீங்க தனிச்சு நின்று எத்தனை வாக்கு வாங்குனீங்கன்னு சொல்ல முடியுமா உங்களுக்கு? அதனால தம்பி, தனிச்சு நிக்கிறவனுக்கு என்னைக்குமே தனித்துவமான பண்புகள் இருக்கு. புரியுதுங்களா? அதுதான் வந்து வீரம். கூட்டத்தோட சேர்ந்துக்கிட்டு வர்றது கிடையாது வீரம், தன்னிச்சு நிக்கிறது தான் வீரம். அப்படியான ஒரு பெரும் வீரனா எழுந்து நிக்கிறது இன்னைக்கு எங்க அண்ணன் செந்தமிழன் seeman தான். அதனால அண்ணாமலை கருத்து, அண்ணாமலை பாராட்டு, அண்ணாமலை திட்டு, இது எதையுமே நாங்கள் வந்து கண்டுக்க மாட்டோம். அவர் ஒரு அரசியல் ஜோக்கர்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
தகிடத தகிடத தகிடதித்தோ தகிடத தகிடத தகிடதித்தோ.